அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால், திருச்சி மாவட்டம் நத்தம் தாலுகாவுக்கு உட்பட்ட இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு மலை அடிவாரத்தினுடைய இடத்துல தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. பார்க்கையில் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 33 ஏக்கர். 3 பேருக்கு கையெழுத்து கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல அருமையான செம்மண், மலை அடிவாரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு ஸ்டார் ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கு, இது மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நல்ல அருமையான நிலம், நல்ல சமதளமாக நிலமானது ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண், உள்ளே 2-3 இடத்துல போர் போட்டு வச்சுருக்குறாங்க. இபி சர்வீஸ் இருக்குது. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. அதாவது ஒரு 20 ஃபீட்டு ரோட்டில் பக்கத்தில் ஒரு 15 ஃபீட் ரோட்டோட கட் ரோடு ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல அகல வாக்கில் உள்ள நல்ல அருமையான நிலங்க. இந்த நிலத்தினுடைய 4 திசையிலையும் பார்த்திங்கன்னா பூராமே தோட்டமாக தான் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. பூரா மலைக்கு பக்கத்தில் பூரா நல்ல செம்மண்றதுனால பூரா தோட்டங்கள் தான் ஜாஸ்தியாக இருக்குது. குறிப்பாக அந்த நிலம் 33 ஏக்கருமே நிலம் ஃபென்சிங் பண்ணியிருக்கு. அது ரொம்ப முக்கியம். நிலத்தை ஃபென்சிங் பண்ணியே வச்சுருக்காங்க. அவங்க சொல்கிற விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதை சிட்டிங்கில் இன்னும் உட்காந்து பேசிக்கலாம். இது மொத்தமாக 33 ஏக்கரையும் மொத்தமாக தான் கொடுக்குறது, பிரித்து கொடுக்குறதில்ல. அதில் நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்திக்கணும், பிரித்து கொடுக்குறதில்ல. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கும் தேவைப்படுறவங்க கீழே என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு சைட்டு விசிட்டுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.